ஓதுவார் தமை நன்னெறி குவிப்பது நாதன் நாமம் நமச்சிவாயவே. சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுள கட்டுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அமைதியாக அமரவும். எவ்வுயிரும் தன்னுயிர் போல் நேசிக்கின்ற காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று கருதுகின்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பறைசாற்றுகின்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று எண்ணுகின்ற வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்து மூலதனம் என்று நம்புகின்ற சில வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்ந்து விட மாட்டேன், வாழ பிறந்தவன் என்று எண்ணுகின்ற மாபெரும் சபையிலே நீர் நடந்தால் கழுத்தில் மாலைகள் விழுகின்ற செம்மாந்த தலைவனாக, மொத்தத்தில் ஒரு முழு மனிதனாக இந்த பள்ளியிலிருந்து வெளியில் செல்லுகின்ற மாணவ செல்வங்கள் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்முடைய பள்ளியினுடைய தாளாளரும் முதல்வருமான ஐயா அவர்களும் இப்பள்ளியினுடைய இயக்குனர் பெருமக்களும் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்ற அவர்களை முதற்கண் வருக வருக என்று வரவேற்கின்றோம். மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் தூதராக, விவேகானந்தரின் தூதராக, நேதாஜியின் தளபதியாக, சத்திய சீலராக, நீதி வலுவா நேர்மையாளராக, புலமையில் கபிலராக, வலிமையில் கரிகாலனாக, கொடையில் கர்ணனாக, பக்தியில் பரமஹம்சராக திகழும் நம்முடைய சிறப்பு விருந்தினர் தாமு ஐயா அவர்களையும் அன்போடு
சிம்போனியின் இந்த பாடல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உடனே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஸ்கிரீனில் தெரியும் சிகப்பு பட்டனை அழுத்தி பக்கத்தில் உள்ள மணி பட்டனை அழுத்துங்கள். எங்கள் புதிய வெளியீடுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று நமது பள்ளியுடைய மாணவ செல்வங்களை எல்லாம் பார்த்து நல்லதொரு அறிவுரைகளை வழங்க வேண்டும் என நாம் கேட்டுக்கொண்ட போது உடனே நமக்கு தேதியையும் வழங்கி சிறப்புரையாற்றுவதற்காக வருகை புரிந்துள்ள நடிகர், பல மேடைகள் ஏறி வெற்றி கண்டவர், பல லட்சக்கணக்கான மாணவர்களையும் லட்சக்கணக்கான ஆசிரியர் பெருமக்களையும் பேராசிரியர் பெருமக்களையும் சந்தித்து டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் வழங்கி மாணவ செல்வங்களை ஒழுங்குபடுத்தி நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் ஐயா தாமு அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். என் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது பள்ளியினுடைய இயக்குனர் திரு செல்வகுமார் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பள்ளியினுடைய இயக்குனர் திரு சி ரவிச்சந்திரன் அவர்களை நம் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளியினுடைய நிர்வாக இயக்குனர் திருமதி லதா காமராஜ் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வருகை புரிந்துள்ள திருமதி சித்ரா செல்வகுமார் அவர்களை நம் அனைவரின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். வருகை புரிந்துள்ள அனைத்து பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, இந்த விழா சிறக்க அல்லும் பகலும் உழைத்து சிறந்ததொரு மாநாடு போல இந்த விழாவை ஏற்பாடு செய்து கொடுத்த நம் பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, நடத்துனர்களே, ஓட்டுநர்களே, ஆயா பெருமக்களே, உங்கள் அனைவரையும் நம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரகாசமாக ஒளிரும் கதிரவனைப் போல இன்றைய தினம் அமைய அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு இந்தியனுக்குள்ளும் உறைந்து கிடக்கும் அக்னி குஞ்சுகள் சிறகு முளைத்து பறக்கட்டும் என்ற doctor A P J Abdul Kalam ஐயா அவர்களின் வரிகளுக்கு சான்றானவர் இதோ நமது சிறப்பு விருந்தினர் தமிழ் திரைப்பட நடிகர் டாக்டர் தாமு அவர்களை பற்றிய ஒரு சிறு முன்னுரை இதோ உங்களுக்காக. இதுவரை நூற்றி ஏழு திரைப்படங்களில் நடித்து கில்லி திரைப்படத்தின் மூலம் ஓட்டேரி நரியாக வந்து அனைவரது உள்ளங்களை ஈர்த்தவர். இவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, மிமிக்கிரி என்னும் அற்புத கலைக்கு மகுடம் சூட்டியவர். இதுவரை ஒன்பதாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது மேடைகளை தாண்டி தனது பல குரல் கலையால் மக்களை மகிழ்வித்தவர். மேலும் முப்பத்தி ஆறு அயல்நாடுகளுக்கு மேல் சென்று நம் கலை பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி வெற்றி உலா வந்த கலைஞர், உலகிலேயே முதன்முறையாக பல குரல் கலைக்கு பயிற்சி மையம் அமைத்தவர் என்பது பெருமைக்குரியது. இத்தனை கலை முகங்களுக்கு அப்பால் இவரும் இன்னொரு முகம் இருப்பதை அடையாளம் கண்டவர் நமது முன்னாள் குடியரசுத் தலைவர், உலக புகழ் விஞ்ஞானி, நமது தேசத்தின் ஆசிரியர் doctor A P J Abdul Kalam ஐயா அவர்கள் நமது சிறப்பு விருந்தினரை lead India two thousand twenty என்ற அமைப்பிற்கு சிறப்பு மாணவர் பயிற்சியாளராக தேர்ந்தெடுத்தார். நமது சிறப்பு விருந்தினரின் சாதனை பட்டியல் இதோ உங்களுக்காக. இதுவரை இவர் பதினான்கு லட்சம் பள்ளி மாணவர்களுக்கும் எட்டு லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கும் சிறப்பு பயிற்சி அளித்தவர். மேலும் ஒரு லட்சம் ஆசிரியர்களுக்கும் இருபத்தி ஒன்பதாயிரம் பள்ளி முதல்வர்களுக்கும் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு கல்லூரி பேராசிரியர்களுக்கும் ஆற்றலூட்டும் வகையில் பயிற்சி முகாம் நடத்திய பெருமை இவரையே சாரும்.
மேலும் இருபத்தி ஐந்து லட்சம் பெற்றோர்களுக்கு ஊக்க பயிற்சியும் அளித்து அவர்களது ஆழ் மனதில் உறைந்து கிடக்கும் பேராற்றலை தட்டி எழுப்பும் நமது சிறப்பு விருந்தினரின் பெருமை மிகையாமையாகாது. தற்போது கல்வித்துறையில் பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து ஆற்றிய சேவைக்காக தேசிய கல்வி வளர்ச்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் ராஷ்டிரிய சிக்ஷா கௌரவ புரஸ்கார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேசிய கல்வியாளருக்கான விருதை கொடுத்து கௌரவப்படுத்தியுள்ளது. இத்தகைய பெருமைக்கு சொந்தக்காரர் நமது சிறப்பு விருந்தினர் டாக்டர் தாமு அவர்களை தேர்வை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் நம்மோடு உரையாட ஸ்ரீ கிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் சார்பாக அன்புடன் அழைத்து நமது கல்வி மேடையை டாக்டர் தாமு ஐயாவிடம் ஒப்படைக்கின்றோம். நன்றி.